அன்று கார்த்திகை மாதம் குளிர் காற்று வீசியது. மேகங்கள் கருத்து குவிந்தன. முதல் சில துளிகள் விழுந்தன. பின்னர் பெருமழை பெருக்கெடுத்து பெய்தது. கிராமத்து வீதிகள் வெறிச்சோடி கிடந்தன. எல்லாரும் தங்கள் வீடுகளுக்குள் சுகமாக அடைக்கலம் புகுந்திருந்தனர். அந்த கிராமத்தின் கோடியில் ஒரு சின்ன ஓட்டு வீட்டில் வசித்தாள் சோம்பேறி பாட்டி. பெயர் சொல்லப்படாத அந்த பாட்டிக்கு ஒரு பெரிய குணம், சோம்பல். எந்த வேலையையும் தள்ளிப் போடுவது, எப்போதும் நாளை செய்கிறேன் என்று சொல்வது அவர் வழக்கம். வீடு சிறிது குப்பை கூடை போல் காணப்பட்டது. பாத்திரங்கள் குவிந்து கிடந்தன, தூசி படிந்திருந்தது, சாமான்கள் எல்லாம் அப்படியே உதிர்த்து போடப்பட்டிருந்தன. மழை தொடங்கியபோது பாட்டி வாசல் திண்ணையில் குந்தியிருந்தார். ஆ, என்ன அழகான மழை! இந்த மழையில் உட்கார்ந்து சிற்றுண்டி அருந்தினால் எவ்வளவு இனிமையாக இருக்கும் என்று எண்ணினார். உள்ளே சென்று சிற்றுண்டி தேடினார். ஆனால் மாவு பொடி இல்லை. சரி, அரிசி மாவு செய்து கொள்வோம் என்று நினைத்தார். அரிசி இருந்த இடத்திற்குச் சென்றபோது அரிசி மூட்டையின் அருகே ஒரு சிறு எலி ஓடியது. பாட்டிக்கு சிறு பயம். நாளை செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு வெறும் காபியை குடித்துவிட்டு மீண்டும் திண்ணையில் உட்கார்ந்தார். மழை கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டிற்குள் நுழையத் தொடங்கியது. வீட்டின் கூரையில் ஒரு சிறு கசிவு இருந்தது. டப் டப் என்று சொட்டு நீர் விழுந்தது. பாட்டி அதை பார்த்தார். ஓ, கூரை கசிகிறது. ஆனால் இப்போது மழையில் என்ன செய்ய முடியும்? நாளை வெயில் வந்தால் பார்த்துக் கொள்கிறேன் என்று முனகினார். ஆனால் மழை நின்ற பாடில்லை. கசிவு பெரிதாகிக் கொண்டே வந்தது. சொட்டு நீர் ஒரு சிறு ஓட்டையாக மாறியது. வீட்டின் ஒரு மூலையில் நீர் குளம் கட்ட ஆரம்பித்தது. பாட்டி இப்போதும் அசைந்திருக்கவில்லை. இந்த மழை நிற்கட்டும், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணினார். திடீரென்று ஒரு பெரிய சப்தம். கூரையின் ஒரு பகுதி இடிந்து விழுந்தது. மழை நீர் அந்த துவாரத்தின் வழியாக வெள்ளம் போல் புகுந்தது. பாட்டி இப்போதுதான் திடுக்கிட்டார். ஐயோ, என் வீடு என்று கூவினார். உள்ளே எல்லாம் நீரில் நனைந்து போயிற்று. அவரது படுக்கை, பாத்திரங்கள், சாமான்கள் எல்லாம் நீரில் மிதந்தன. அவசர அவசரமாக பாட்டி சில முக்கியமான பொருட்களை எடுத்து ஒரு பாதுகாப்பான மூலையில் வைக்க முயன்றார். ஆனால் அது மிகவும் தாமதமான முயற்சி. கிராம மக்கள் சப்தம் கேட்டு ஓடி வந்தனர். அவர்கள் பாட்டியை வெளியே கூப்பிட்டனர். பாட்டி நீரில் நனைந்து சாமான்களை காப்பாற்ற முயன்று கொண்டிருந்தார். அருகில் வசித்த செல்லம்மா என்ற இளம்பெண் தன் தந்தையுடன் விரைந்து வந்தாள். பாட்டி, வெளியே வாங்க, அபாயம் என்று கூவினாள். அவர்கள் பாட்டியின் கையை பிடித்து வெளியே இழுத்தனர். மழை இன்னும் பொழிந்து கொண்டிருந்தது. பாட்டி நனைந்து குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்தார். எனக்கு எல்லாம் போய்விட்டது என்று அழத் தொடங்கினார். செல்லம்மாவின் தந்தை சொன்னார், பாட்டி, கவலைப்படாதீர்கள். எங்கள் வீட்டில் தங்குங்கள். உங்களுக்கு உதவி செய்கிறோம். அன்றிரவு பாட்டி செல்லம்மாவின் வீட்டில் தங்கினார்.
அவர்கள் வெந்நீர் குடித்துக் கொடுத்தனர், உணவு பரிமாறினர், உடைகள் தந்தனர். பாட்டி மிகவும் வருத்தப்பட்டார். நான் சோம்பேறிதான். இந்த கசிவு பல மாதங்களாக இருந்தது. எப்போதும் நாளை என்றேன். இன்று நாளை வந்துவிட்டது என்று சொன்னார். மறுநாள் காலை மழை நின்று வெயில் காய்ந்தது. கிராம மக்கள் அனைவரும் கூடினர். பாட்டியின் வீட்டை சரி செய்ய உதவ முன்வந்தனர். செல்லம்மாவின் தந்தை தலைமை தாங்கினார். சிலர் கூரையை சரி செய்தனர், சிலர் வீட்டை சுத்தம் செய்தனர், சிலர் பாட்டிக்கு புதிய வீட்டுப் பொருட்களை கொண்டு வந்தனர். பாட்டியும் இப்போது மாறத் தொடங்கினார். முன்பு எப்போதும் நாளை என்று சொல்லிய அவர் இப்போது இப்போதே செய்ய ஆரம்பித்தார். வீட்டை வைத்துக்கொள்ள, சமையல் செய்ய, துணி துவைக்க எல்லாமே சரியான நேரத்தில் செய்தார். சில வாரங்களுக்குப் பிறகு பாட்டியின் வீடு மீண்டும் அழகாக காணப்பட்டது. மழை வந்தால் கூரை கசியாது. வீடு எப்போதும் சுத்தமாக இருக்கும். பாட்டி இப்போது கிராமத்தின் செயல்பாட்டு மூத்தவராக மாறியிருந்தார். எல்லோருக்கும் உதவி செய்வார், எப்போதும் புன்னகையோடு இருப்பார். ஒரு நாள் மீண்டும் மழை பெய்தது. பாட்டி வாசல் திண்ணையில் உட்கார்ந்து சுட சுட சிற்றுண்டியைச் சுவைத்துக் கொண்டிருந்தார். செல்லம்மா வந்தாள். பாட்டி, இன்று எல்லாம் சரியாக உள்ளதா என்று கேட்டாள். பாட்டி புன்னகைத்தார். ஆமாம் குழந்தை, எல்லாம் சரி. மழை இனி எனக்கு பயமாக இல்லை. ஏனென்றால் நாளை என்று சொல்வதை விட்டுவிட்டு இன்றே செய்ய கற்றுக்கொண்டுவிட்டேன். சோம்பல் என்னை அழிக்கும் முன் நான் சோம்பலை அழித்துவிட்டேன் என்றார். மழை துளிகள் வாசலில் விழ இருவரும் அமைதியாக மழையின் இசையை கேட்டார்கள். பாட்டியின் வாழ்க்கையில் மழை பேரழிவை கொண்டு வந்தது, ஆனால் அது ஒரு புதிய விடியலை கொண்டு வந்ததும் உண்மைதான். கதையின் முடிவு: சோம்பல் என்ற பெரும் பகையை வெல்ல இப்போதே என்பதே சிறந்த ஆயுதம். தள்ளிப்போடும் பழக்கம் சிறு பிரச்சனையை பெருந்தீயாக மாற்றும். ஒன்று செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அதை இப்போதே செய்யத் தொடங்குவதே வாழ்வின் முக்கிய பாடம்.